ஓலை கரங்களில் ஓசன்னா, சாலை நெடுகிலும் ஓசன்னா, தாவீதின் மகனே ஓசன்னா, உன்னதம் தனிலே ஓசன்னா. மீட்பரை ஊருக்குள் அழைத்திடுங்கள், பாதையில் ஆடைகள் விரித்திடுங்கள்.
ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே, உன்னத குமாரனுக்கு உன்னதத்தில் ஓசன்னா. சின்ன மரி மேரி மேரி அந்த பவனி போனார். சின்ன மரி மேரி மேரி அந்த பவனி போனார். இன்னும் என்னகத்தில் வந்து அரசாளுவார். ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே, உன்னதின் குமாரனுக்கு உன்னதத்தில் ஓசன்னா. பாவமதை போக்கவும் இப்பாவியை கை தூக்கவும், பாவமதை போக்கவும் இப்பாவியை கை தூக்கவும், பாசமுள்ள இயேசையாக வண்டியாக போகிறார். ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே, தாவீதின் குமாரனுக்கு உன்னதத்தில் ஓசன்னா. பாலகரின் கீதம் கேட்டு பாசமாக மகிழ்ந்தார். பாலகரின் கீதம் கேட்டு பாசமாக மகிழ்ந்தார். ஞானவீணையோடு பாடி மலை புத்தி செய்தோம். ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே, தாவீதின் குமாரனுக்கு உன்னதத்தில் ஓசன்னா.
எருசலேமின் பதியே சுரகரிசனையுள்ள நிதியே, எருசலேமின் பதியே சுரகரிசனையுள்ள நிதியே, அருகில் நின்ற அனைவர் போற்றும் அரசே எங்கள் சிரசே, அருகில் நின்ற அனைவர் போற்றும் அரசே எங்கள் சிரசே. பவனி செல்கின்ற ராசா நாம் பாடி புகழ்வோம் நேசா, பவனி செல்கின்ற ராசா நாம் பாடி புகழ்வோம் நேசா.
பொல்லாதோரை ரட்சிக்க வல்லவராபரன் என்ன துயரடைந்தார், அதை நினைத்தால் சொல்ல முடியவில்லை. எந்த பூமானை காண சிந்தை பெருகுதையோ என்றைக்கு காண்பேனோ, ஓ என்றைக்கு காண்பேனோ. கன்னத்தில் அடிபட்டு கண்ணீர் விடும் வேளை என்னை நினைத்தீரோ நீ, அதை நினைத்தால் உம்மை மறப்பேனோ நான். என்ற பூமானை காண சிந்தை பெருகுதையோ என்றை காண்பேனோ, ஓகோ என்றைக்கு காண்பேனோ. சுந்தரத்தில் மிகுந்த அந்தரத்தில் இருக்கும் என்ற பூமானை காண அழகுடைய அண்ணல் இயேசுவை காண எந்த பூமானை காண சிந்தை பெருகுதையோ என்றைக்கு காண்பேனோ, ஓ என்றைக்கு காண்பேனோ.
பாவத்தில் இருக்கிற ஜனங்களை பாவத்திலே இருந்து மீட்க வேண்டும் என்பதை வேதம் சொல்லுகிறது. என்னிடத்திலே வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை. ஆண்டவர் எந்த சூழ்நிலையிலையும் வித்தியாசம் பார்த்து நேசிக்கிறவர் அல்ல, மனிதர்களைப் போல அன்பு செய்கிறவர் அல்ல. எல்லா எல்லாரையும் அன்பு செய்கிற ஆண்டவர், எல்லாரையும் ஏற்றுக்கொள்கின்ற ஆண்டவர், வேதனையோடு பாடுகளோடு கஷ்டங்களோடு வருகிற நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு உதவி செய்கின்ற ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அந்த இயேசு கிறிஸ்து இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த உலகத்திலே வந்து பிறந்து மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். உலக வரலாறையே கிறிஸ்து பிறப்புக்கு முன் என்றும் கிறிஸ்து பிறப்புக்கு பின் என்றும் பிரிக்கின்றத்தக்கதாக வரலாற்றை இரண்டாய் உருவாக்கின வல்லமை மிகுந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அவருடைய அன்பையும் சுவிசேஷத்தையும் உங்களுக்கு சொல்லுகிறோம். இந்த வாழ்க்கையிலே கவலைகளோடு கஷ்டங்களோடு போராட்டங்களோடு நீங்கள் இருப்பீர்களானால் நீங்கள் தேடுகிற நிம்மதி இயேசுவிடம் உண்டு. நீங்கள் தேடுகிற ஆறுதல் இயேசுவிடம் உண்டு. எங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் செய்த நன்மைகளை எண்ணி பார்த்து நன்றியாக இந்த பவனியை நாங்கள் மேற்கொள்கிறோம். நீங்களும் இந்த சத்தத்துக்கு செவி கொடுத்து இயேசு வண்டை வந்தால் உங்களையும் இயேசு நேசிக்கிறார். அவரிடத்திலே வருகிற யாரையும் புறம்பே தள்ளுவதில்லை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். இயேசு ராஜாவுக்கு, இயேசு ராஜாவுக்கு, இயேசு ராஜாவுக்கு.
பன்னிரண்டு சீஷர் சென்று நின்று பாங்கை வஸ்திரம் விரிக்க, பன்னிரண்டு சீஷர் சென்று நின்று பாங்கை வஸ்திரம் விரிக்க, நன்னயம் சேர் மனுவின் சேனை நாதம் கீதமோத, நன்னயம் சேர் மனுவின் சேனை நாதம் கீதமோத, பவனி செல்கின்ற ராசா நாம் பாடி புகழ்வோம் நேசா, பவனி செல்கின்ற ராசா நாம் பாடி புகழ்வோம் நேசா.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு குருத்தோலை பவனியை உங்கள் மத்தியிலே ஆண்டவருடைய அன்பை சொல்லும்படியாய் ஆண்டவர் கொடுத்த வாய்ப்புக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஒருவன் தாகமாய் இருந்தால் என்னிடத்தில் வரக்கடவன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். தாகம் என்றது நம்முடைய வாழ்விலே இருக்கிற அநேக தேவைகள். இந்த உலகத்திலே நாம் எல்லாரும் தேவை உள்ள மனிதர்களாய் இருக்கிறோம். தேவை நிறைவேற்றுவதற்கு பல நேரங்களிலே மனிதர்களுடைய உதவியை தேடி அல்லது மனுஷருடைய எதிர்பார்ப்பையை நிறைவேற்றுவதற்காக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வேதம் சொல்கிறது, என்னிடத்திலே வருகிறவர்களை நான் புறம்பே தள்ளுவதில்லை. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவரே எல்லாரும் இடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படியானால் நம்முடைய தேவையை ஆண்டவரிடத்திலே நாம் சொல்ல கர்த்தர் அழைக்கிறார். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வாழ்ந்த பொழுது பார்வையற்றவர்களுக்கு பார்வை கொடுத்தார். நடக்க முடியாத முடமாய் இருந்தவர்களுக்கு நடக்க கர்த்தர் உதவி செய்தார். அவர் செய்த அற்புதங்களுக்கு அளவில்லை. இன்றளவும் இயேசு கிறிஸ்து அற்புதம் செய்கிறவராக, அதிசயங்களை செய்கிறவராக எங்களுக்கு ஆண்டவர் இருக்கிறார். அந்த ஆண்டவர் பாரபட்சம் உள்ளவர் அல்ல. தங்களுக்கு வேண்டியவர்களுக்கு நன்மை செய்து வேண்டாதவர்களுக்கு தீமை செய்கிறவர்கள் இயேசு கிறிஸ்து. இடத்துல வருகிற யாரையும் அவர் புறம்பே தள்ளுவதில்லை. உங்களை நேசிக்கிறார். உங்களுடைய வாழ்விலே அற்புதங்களையும் அடையாளங்களையும் நன்மையும் செய்வதற்கு கர்த்தர் ஆயத்தமாயிருக்கிறார். இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார். இயேசு கிறிஸ்து உங்களுடைய வாழ்விலே நன்மை செய்வதற்கு ஆயத்தமாயிருக்கிறார். தேவையோடு இருக்கிற உங்களுடைய வாழ்விலே இயேசு அண்டை வந்தால் உங்களை கர்த்தர் ஏற்றுக்கொள்வார். எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லை. பொருட்களாலோ அல்லது பலிகளாலோ நீங்கள் கடவுளிடத்திலே வர வேண்டும் என்பதல்ல. உங்கள் இருதயத்தை இயேசுவிடம் கொடுத்தால் அவர் உங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்வார். கண்ணீரோடு, கவலைகளோடு, எதிர்பார்ப்பிலே ஏமாற்றங்களோடு இருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலே இயேசு சமாதானத்தை தருவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இயேசு ராஜாவுக்கு, இயேசு ராஜாவுக்கு, இயேசு ராஜாவுக்கு, தாவீதின் குமாரனுக்கு, தாவீதின் குமாரனுக்கு, தாவீதின் குமாரனுக்கு, கர்த்தரின் நாமத்தினாலே வந்தவர், கர்த்தரின் நாமத்தினாலே வந்தவர், கர்த்தரின் நாமத்தினாலே வந்தவர்.
குருத்தோலைகள் பிடிக்க பாலர் கும்பல் கும்பலாய் நடக்க, குருத்தோலைகள் பிடிக்க பாலர் கும்பல் கும்பலாய் நடக்க, பெருத்த தொனியை ஓசனாவென்று போற்ற மனம் தேற்ற, பெருத்த தொனியை ஓசனாவென்று போற்ற மனம் தேற்ற, பவனி செல்கின்ற ராசா நாம் பாடி புகழ்வோம் நேசா, பவனி செல்கின்ற ராசா நாம் பாடி புகழ்வோம் நேசா. அவனிதனிலே மறிமேலேறி ஆனந்தம் பரமானந்தம், அவனிதனிலே மறிமேலேறி ஆனந்தம் பரமானந்தம். பவனி செல்கின்ற ராசா நாம் பாடி புகழ்வோம் நேசா, பவனி செல்கின்ற ராசா நாம் பாடி புகழ்வோம் நேசா.
இயேசுவின் நாமம் இனிதான நாமம், எல்லாரும் சத்தமா பாடுங்க. பரம சந்தோஷம் பயமதை நீ பரம சந்தோஷம். இயேசுவின் நாமம் இணையில்லா நாமம், பரிமள தைலமாம் இயேசு வீசிடும் நாம், பரிமள தைலமாம் வாசனை வீசி இயேசுவின் நாமம் இனிதான வானிலும் பூவிலும் மேல் இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா.
வேந்தனை வரவிடுங்கள், வாழ்வை நமக்கு தரவிடுங்கள். ஓலை கரங்களில் ஓசன்னா, சாலை நெடுகிலும் ஓசன்னா.
அடிமை நிலையை மாற்ற பிறந்த அன்பின் அரசர் இவர்தானோ? எளிமை நிலையை தோளில் சுமந்த விண்ணின் மகனும் இவர்தானோ? அடிமை நிலையை மாற்ற பிறந்த அன்பின் அரசர் இவர்தானோ? எளிமை நிலையை தோளில் சுமந்த விண்ணின் மகனும் இவர்தானோ? மரியின் மகனாய் பிறந்தாரோ, வலியின் முதுகில் இருந்தாரோ, மனிதம் சுமந்து திரிந்தாரோ, மரணம் வருதல் அறிந்தாரோ? ஓலை கரங்களில் ஓசன்னா, சாலை நெடுகிலும் ஓசன்னா.
மண்ணுயிரை மீட்கவென்று தம்முயிரை ஈயவந்து, மண்ணுயிரை மீட்கவென்று தம்முயிரை ஈயவந்து, பொன்னுலக அதிபதிக்கு ஸ்தோத்திரம், பொன்னுலக அதிபதிக்கு ஸ்தோத்திரம். ஆதியிலே ஆதாமேவை அடைத்த பவகுணத்தை, ஆதியிலே ஆதாமேவை அடைத்த பவகுணத்தை, அகற்றி போட வந்தவர்க்கு ஸ்தோத்திரம், அகற்றி போட வந்தவர்க்கு ஸ்தோத்திரம். தேவன் பவனி வராரே, அன்னலவர் தம் வரவை ஏற்க நீங்களே, அன்னலவர் தம் வரவை ஏற்க நீங்களே, ஏற்க நீங்களே, எண்ணமுடன் பக்தியுடன் கூடி வாங்களே, எண்ணமுடன் பக்தியுடன் கூடி வாங்களே. பவனி வராரே, பவனி வராரே, தேவன் பவனி வராரே. பத்து நூறு மாட்சிதனில் பங்கு கொண்டாரே, பத்து நூறு மாட்சிதனில் பங்கு கொண்டாரே, பங்கு கொண்டாரே. நித்தியத்தை மாளிகையில் சேர்க்கும் மீட்பரே, நித்தியத்தை மாளிகையில் சேர்க்கும் மீட்பரே. பவனி வராரே, பவனி வராரே, தேவன் பவனி வராரே. பக்கம் பதினாயிரம் பேர் பவனி பாடவே, பக்கம் பதினாயிரம் பேர் பவனி பாடவே, பவனி பாடவே. நிற்கவே ஓசன்னாவென்று துணிகள் நீடவே, நிற்கவே ஓசன்னாவென்று துணிகள் நீடவே. பவனி வராரே, பவனி வராரே, தேவன் பவனி வராரே.
ஒலிவ கிளைகள் ஒலிக்கச் செய்து அரசின் அரசை வரவேற்போம். எபிரேயத்து சிறுவர் போலே குருத்து ஓலைகள் அசைத்திடுவோம். ஒலிவ கிளைகள் ஒலிக்கச் செய்து அரசின் அரசை வரவேற்போம். எபிரேயத்து சிறுவர் போலே குருத்து ஓலைகள் அசைத்திடுவோம். இருளில் ஒளியாய் நடந்தாரோ, எங்கும் ஒளியாய் இருந்தாரோ, விண்ணின் வாழ்வை துறந்தாரோ, பாவம் மறைய தெரிந்தாரோ. ஓலை கரங்களில் ஓசன்னா, சாலை நெடுகிலும் ஓசன்னா, தாவீதின் மகனே ஓசன்னா, உன்னதம் தனிலே ஓசன்னா. மீட்பரை ஊருக்குள் அழைத்திடுங்கள், பாதையில் ஆடைகள் விரித்திடுங்கள், விடியலின் வேந்தனை வரவிடுங்கள், வாழ்வை நமக்கு தரவிடுங்கள். ஓலை கரங்களில் ஓசன்னா.
பாடல் எண் பத்து. எழுந்து வாரிரோ ராஜா இறைவன் வாரிரோ தேவ பவனி வாரிரோ சீக்கிரம் எழுந்து வாரிரோ. எழுந்து வாரிரோ ராஜா இறைவன் வாரிரோ தேவ பவனி வாரிரோ சீக்கிரம் எழுந்து வாரிரோ. ஆகார சாகரத்தில் தூங்காமல் தூங்குகிறேன், ஆகார சாகரத்தில் தூங்காமல் தூங்குகிறேன். சாயங்காலமாகும் முன்னே சாயங்காலமாகும் முன்னே ஒன்று புகழ் பெரும் உத்தமராஜனே, ஒன்று புகழ் பெரும் உத்தமராஜனே. எழுந்து வாரிரோ ராஜா இறைவன் வாரிரோ தேவ பவனி வாரிரோ சீக்கிரம் எழுந்து வாரிரோ. உப்புடன் பிடித்து வைத்த துப்பு கெட்ட மனமிது, உப்புடன் பிடித்து வைத்த துப்பு கெட்ட மனமிது. தப்பு செய்யும் பொய்மை குணம் அம்மன் வந்த தூவி நிரப்பி வரும் தருவே, தூவி நிரப்பி வரும் தருவே. எழுந்து வாரிரோ ராஜா இறைவன் வாரிரோ தேவ பவனி வாரிரோ சீக்கிரம் எழுந்து வாரிரோ. தாவீதின் பெயருக்கு மேவு புகழ் ஓசியன்னா, தாவீதின் பெயருக்கு மேவு புகழ் ஓசியன்னா, நாவாணி ஓசியன்னா, நாவாணி ஓசியன்னா. உத்தம சத்திய நித்திய கர்த்தரே, உத்தம சத்திய நித்திய கர்த்தரே. எழுந்து வாரிரோ ராஜா இறைவன் வாரிரோ தேவ பவனி வாரிரோ சீக்கிரம் எழுந்து வாரிரோ.
ஆனந்தம் பொங்குதே என்னுள்ளே பொங்குதே, கொவ்வேறு கழுதை குட்டி நானே. இயேசுவே என்னையே வேண்டும் என்றதால் சந்தோஷமாய் குதியாட்டம் போட்டேனே. ஆனந்தம் பொங்குதே என்னுள்ளே பொங்குதே, கொவ்வேறு கழுதை குட்டி நானே. இயேசுவே என்னையே வேண்டும் என்றதால் சந்தோஷமாய் குதியாட்டம் போட்டேனே. ஓ ஆஹா ஓ ஆஹா.
வெற்றி வேந்தன் இயேசுவுக்கு வெண்முடி சூட்டுங்கள். ராஜாதி ராஜனேசு இயேசு மகாராஜன், அவர் ராஜ்யம் அவர் திருநாமமே அவர் திருநாமமே விளங்க, அவர் திருநாமமே விளங்க. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயாவே. அல்பா ஓமேகாவுக்கு அல்லேலூயாவே. அல்பா ஓமேகாவுக்கு அல்லேலூயாவே.
சாலை மக்கள் கூட்டத்தோടെ போய் முடி சூட்டுங்கள். சாலை மக்கள் கூட்டத்தோടെ போய் முடி சூட்டுங்கள். ராஜாதி ராஜனேசு இயேசு மகாராஜன், அவர் ராஜ்யம் புவி எங்கும் மகமாட்சியை விளங்க. அவர் திருநாமமே விளங்க, அவர் திருநாமமே விளங்க. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயாவே. அல்பா ஓமேகாவுக்கே அல்லேலூயாவே. அல்பா ஓமேகாவுக்கே அல்லேலூயாவே. நல்மனதோடே சொல்லுகிறேன் நண்பர்களே நீங்கள், நல்மனதோடே சொல்லுகிறேன் நண்பர்களே நீங்கள், புன்னகை கொண்டிருப்பானே பூமுடி சூட்டுங்கள், புன்னகை கொண்டிருப்பானே பூமுடி சூட்டுங்கள். ராஜாதி ராஜனே இயேசு மகராஜன், அவர் ராஜ்யம் புவி எங்கும் மகமாட்சியை விளங்க. அவர் திருநாமமே விளங்க, அவர் திருநாமமே விளங்க. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயாவே. அல்பா ஓமேகாவுக்கே அல்லேலூயாவே. அல்பா ஓமேகாவுக்கே அல்லேலூயாவே. இந்திய தேசத்தார்களே ஏகமாய் கூடுங்கள், இந்திய தேசத்தார்களே ஏகமாய் கூடுங்கள். பூந்தனங்கள் அற்பமென்று பூமுடி சூட்டுங்கள், பூந்தனங்கள் அற்பமென்று பூமுடி சூட்டுங்கள். ராஜாதி ராஜனே இயேசு மகராஜன், அவர் ராஜ்யம் புவி எங்கும் மகாமாட்சியை விளங்க. அவர் திருநாமமே விளங்க, அவர் திருநாமமே விளங்க. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயாவே. அல்பா ஓமேகாவுக்கே அல்லேலூயாவே. அல்பா ஓமேகாவுக்கே அல்லேலூயாவே.
ஓலை கரங்களில் ஓசன்னா, சாலை நெடுகிலும் ஓசன்னா, தாவீதின் மகனே ஓசன்னா, உன்னதம் தனிலே ஓசன்னா. மீட்பரை ஊருக்குள் அழைத்திடுங்கள், பாதையில் ஆடைகள் விரித்திடுங்கள், விடியலின் வேந்தனை வரவிடுங்கள், வாழ்வை நமக்கு தரவிடுங்கள். ஓலை கரங்களில் ஓசன்னா, சாலை நெடுகிலும் ஓசன்னா.